இன்றைக்கி தை அமாவாசை. இன்றைக்கி நம்மளுக்கு எப்பயுமே நிறைய வேலை இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்லது கெட்டது நாளுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வேலை தான். இன்றைக்கி தை அமாவாசை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னு பார்க்கலாம்.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இது எல்லாம் முக்கியமாக உள்ளது. இது எல்லாத்துக்கும் நல்லா வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி மத்தியானத்துக்கு நல்லா படபடத்தோடு சமைச்சு சாப்பிடுவாங்க. விரதம் பண்ணணும், அதுதான் நல்லது நம்மளுக்கு. நீங்களும் அதுமாரி செய்யுங்க. நான் போய் குளிச்சுட்டு போய் காய்கறி அரிஞ்சு கொடுக்குறேன். வாங்க பார்ப்போம் என்ன சமைப்போம்னு.
என்னம்மா குளிச்சுட்டு ரெடியாக வந்துட்டீங்களா காய்கறி அரியா?
ஆமாம்மா, என்ன காய்கறி வாங்கிட்டு வந்துருக்க கொண்டா பார்ப்போம்.
இந்த பாருங்க,
அந்த சாக்காடு
எடுத்துட்டு வரேன். பரங்கிக்காய் பூசணிக்காயெல்லாம் அமாவாசைக்கு போட்டு வைப்பாங்க. அதனால் ஒரு கீத்து பரங்கிக்காய். வாழைக்காய் கண்டிப்பாக சமைப்பாங்க. அதுக்காக வாழைக்காய் வறுவலுக்கு ஒரு காய் தான் வாங்கினேன். ஏன்னா ரொம்ப பிடிக்காது, அதனால் ஒரு காய்.
போதும். சரி, போய் ஏன்னா எடுத்துகிட்டு வாம்மா, அரிஞ்சு வைக்கிறேன் எல்லாம்.
ஆ கத்திரிக்காய் வந்து அமாவாசைக்கு சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் எங்கள் மாமியாருக்கு வந்து சுத்த சைவம், எங்கள் மாமனார் வந்து சுத்த அசைவம். அதனால் வந்து எங்கள் மாமியாருக்கு ரொம்ப அந்த கத்திரிக்காய் கொத்தவரங்காய் அதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் அந்த கத்திரிக்காயெல்லாம் நான் போட்டு தான் சாம்பார் வைப்பேன். அவங்களுக்கு பிடிக்கிறத சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த கத்திரிக்காய், கொத்தரங்காய், ப பரங்கிக்காய் போட்டு சாம்பார் வச்சிருந்தேன்.
சாம்பார் இந்த தண்டையும் போட்டுக்கலாம், இந்த கீரையை சமைச்சிக்கலாம்.
ஆமாம், அந்த கீரையை சமைச்சிட்டு இந்த கொத்தரங்காய் ஆக்கி
வாழைக்காய் வறுத்துட்டு என்ன சமையல் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
நீ போய் ஏனத்தை எடுத்துட்டா அரிஞ்சு தரேன்.
ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலான்னு பருப்பு வேக வச்சாச்சு. இந்த அம்மாவும் காய்கறி அரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்தாங்க, இதை குடிச்சிட்டு தெம்பாருங்க.
என்னம்மா கொய்யாக்காயா?
கொய்யாக்காய் ஜூஸ். ம் நம்ம வீட்டில் தான் அவ்வளோ கொய்யாக்காய், நாட்டு கொய்யாக்காய், நல்ல கொய்யாக்காயாக இருக்குது.
ஆமாம், அவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது,
இந்த டைம் கிடைக்கையில அடித்து குடிப்போம். கடித்து சாப்பிட்றதுக்கு தான் நேரம் இல்லை, அதான் அடித்து குடிக்கிறது.
நல்லா இருக்கே,
ம் கொத்தவரங்காய் தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க கறிக்கு.
சூப்பராக இருக்குது. நீங்களும் இங்கே உங்களுக்கு கொய்யாக்காய் கிடச்சிச்சின்னா இது மாதிரி ஜூஸ் போட்டு குடிங்க, அருமையாக இருக்குது.
இந்தாப்பா நீனும் சாப்பிடு,
என்னக்கா ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்றீங்க?
கொய்யாக்காய் ஜூஸு சாப்பிடு. நான் எப்பவும் அடித்து சாப்பிடுவோம். வீட்டு வாசலில் தான் மரம் இருக்குல்ல, ம் அடித்து குடிப்போம்.
அப்படியா?
குடிச்சு பாரு, நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து என்ன வேலை நடக்குதுன்னா கொய்யால முறுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரே அடுப்பில் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாதுன்னு வீட்டுக்குள்ளே கீரையை வச்சிடலாம்னு சொல்லிட்டு கீரை அரிஞ்சு கொடுத்தாங்களா, அதை அலசிட்டு அள்ளி வச்சுருக்கேன். அது எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நான் தண்ணியே ஊற்றலை, அவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. பிஞ்சு கீரையாக அதான் அவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு பூண்டு ஒண்டியும் தட்டி போட்டு இந்த தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிட்டு அந்த தண்ணியை மறுபடியும் அதிலேயே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கீரை கடையல் ரெடி ஆகிடும்.
நல்ல பிஞ்சு கீரை, அருமையான கீரை, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இப்படி பச்சை பச்சேன்னு இருக்கு பாருங்க.
பச்சையாக தான் இருக்கும், அப்படியே பச்சை பச்சையே நீங்கள் பாருங்கள்.
ம்
ஆ, இப்படி தான் கடைஞ்சிக்கணும், தண்ணி தண்ணியாக போகும்.
நல்ல கீரை.
முளைக்கீரையும் சமைக்கக்கூடாதுன்னு கூட சில பேர் கமெண்ட்ஸ்ல எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் எங்கள் ஊரில் இந்த நாட்டு காய்கறி கீரைத்தண்டு, கீரை, பரங்கிக்காய் இதெல்லாம் தான் வரும்.
ஆ.
இந்த அமாவாசைக்கு விரதத்துக்கு எல்லாமே எல்லோரும் வாங்கியும் சமைப்போம். கீரை அருமையாக கடைஞ்சி மாதிரி எடுத்து வச்சுட்டு கொத்தவரங்காய் பொரியலும் செஞ்சாச்சு. கொத்தவரங்காயை கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிச்சு எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி தாளித்து விட்டுக்குவேன். அப்போ தான் கொஞ்சம் வாயும் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவிச்சிட்டு எடுத்து இது மாதிரி பொரியல் பண்ணிவிடுவேன். இப்போ கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆகிட்டு, அப்புறம் ரெண்டு பாவக்காய் இருந்துச்சா அதையும் போட்டு வறுத்துடலான்னு வறுத்தாச்சு. அதையுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துகிட்டு இது மாதிரி வறுத்துப்பேன். அப்போ தான் கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அந்த தண்ணியை வந்து குடிச்சிக்கலாம். சுகர் உள்ளவங்கெல்லாம் குடிச்சிக்கலாம், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதனால தான் அந்த அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்காக. யார் வேணுமாலும் குடிச்சிக்கலாம். பாவக்காய் வறுவலும் ரெடி ஆகிட்டு அப்படியே கொல்லையில் இருக்கிற சாம்பாரை பார்க்க போகலான்னா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சோண்டு புளியும் கரைச்சி ஊற்றிட்டேன். இந்த அளவுக்கு வெந்துட்டு இப்போ நம்ம சாம்பார் பொடியை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டால் போதும். சாம்பார் பொடிக்கும் குழம்பு தூளுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்க. குழம்பு தூள் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் வந்து இட்லி சாம்பார், சாப்பாடு சாம்பார் ரெண்டுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வேறு எந்த குழம்புக்கும் சாம்பார் பொடி போட மாட்டோம். இது ரெண்டுக்கும் கரெக்டாக எல்லாமே அதுக்கு தேவையானது போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் சாம்பாருக்கு மட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போட்டாலே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். குழம்பு கொதிச்சோன்னே கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் கொதிச்சு நல்லா ரெடி ஆகிட்டு என்னெல்லாம் காய் போட்டிருக்கோம்னா, அந்த கீரையில் உள்ள கீரைத்தண்டு, கத்திரிக்காய், முள்ளங்கி, பரங்கிக்காய், கொத்தவரங்காய் எல்லாமே போட்டு சாம்பார் வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். வேறு எதுவும்லாம் சேர்க்கல. வெறும் தேங்காய் மட்டும் கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினா சாம்பார் ரெடி. அடுத்தது இந்த வாழைக்காய் அரிஞ்சோமா அதையும் முருவலாக இது மாதிரி நல்லா செவக்காக வ வறுத்து எடுத்துக்கிட்டோம்.
குண்டு குண்டாக எண்ணெய் குடிக்காத மெதுவடையும் போட்டாச்சு. வெள்ளை உளுந்து போட்டு தான் அரைச்சேன். நல்லா எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் கடலை பருப்பு வடையும் தட்டியாச்சு. இந்த பக்கம் வந்து பாயசம் தான் கொதிச்சிட்ருக்கு. சமையல் வேலையும் முடிஞ்சிச்சு. முறுக்கும் இந்த போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். முறுக்கு நல்லா பொரிஞ்சு சூப்பராக இருக்குது. சில பேர் சொல்லுவீங்க இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து இனிப்பு வந்து ஒரு மைல்டாக ஒரு லேசாக ஒரு இனிப்பு கொடுப்போம், அவ்வளவுதான். நீங்கள் அதிகமாக இனிப்பு கொடுத்தீங்கன்னா அப்படியே ஹார்டாக இருக்கும், இந்த மாதிரி பொரியாது. இதில் வந்து நம்ம பட்டர்லாம் சேர்க்குறதுனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், மைல்டாக ஒரு இனிப்பு இருக்கும், அவ்வளவுதான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பட்டர்லாம் சேர்க்குறதுனால, பட்டர் தேங்காய் பால்லாம் சேர்க்குறோம், அதனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இனிப்பும் லைட்டாக தான் இருக்கும். சில பேர் தெரியாமல் கேட்குறீங்க.
இனிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தாங்க இனிப்பு போடுவோம். நம்ம நிறையா இனிப்பு போட்டோம்னா கடிக்கலாம் முடியாது, ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அதுக்காக தான். எவ்வளோ கலகலன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அப்படியே சமையல்லாம் முடிச்சுட்டு மேலே மாடிக்கு வந்தோம்னா அந்த பாருங்கள், பார்சல்லாம் போட்டு ரெடியாகவே இருக்குது. எல்லா பெட்டிலையும் இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் செக்கிங் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா பார்சலை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றலாம்.
ஏன்னா பெட்டி எடுக்க வண்டி வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு பெட்டியை எப்பயுமே முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடவே போவோம். அதனாலேயே எங்களுக்கு கொஞ்சம் எப்பயுமே டைம் ஆகிடும் சாப்பிட்றதுக்கே. பார்சல்லாம் முடிச்சுட்டு விரதம் பண்ணுறதுக்கு வந்துட்டோம்.
சில பேர் டவுட்டு கேட்குறீங்க, சாமியில் வச்சு சாமி கும்பிடணுமா அமாவாசை விரதத்துக்கு இல்லை வெளியிலையான்னு. ஃபோட்டோ வந்து நம்ம ஹாலில் தான் தெற்கு பார்க்க தான் வச்சு சாமி கும்பிடுவோம். சாம்பிராணி போட்டாச்சு, சாப்பிட்றலாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். அம்மா சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க சாப்பிடுவோம். என்னென்ன சாப்பாடுன்னு பாருங்க.
அம்மா தட்டிலேயே வச்சுக்கிட்டாங்க.
கீரை
தட்டில் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதா வசதியாக இருக்குன்னு அவங்க தட்டிலே வச்சுக்கிட்டாங்க.
கீரை
பாயசம்,
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
தக்காளி ரசம், உளுந்து வடை, கீரை, பாவக்காய், கொத்தவரங்காய், வாழைக்காய், மசால் வடை, அப்பளம், சாம்பார்.
சூப்பர் சாப்பாடுங்க. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க சாப்பிடுவோம். நாங்களும் சாப்பிட்ருக்கோம் வடை பாயசத்தோட அம்மாச்சை சாப்பாடு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாய்.
பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. அமாவாசைக்கு இதெல்லாம் தான் நாங்கள் சமைச்சு வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் நம்ம மற்ற வேலைகள்லாம் என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான். மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.